அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back three roses smiley. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கி சூப்பர் டேஸ்டான இன்றைக்கி மந்தி பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருப்போம் மந்தி பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு. வாங்க இதையும் எப்படி செய்யலாம் பார்த்துலாம். மந்தி பிரியாணின்னு சொல்லுவாங்க, இது கப்சான்னு சொல்லுவாங்க. வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்த்துலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Please subscribe my channel. இந்த மந்தி பிரியாணிக்கு நான் வந்து பாஸ்மதி அரிசி ரெண்டு கிலோ எடுத்துருக்கிறேன். அந்த பாஸ்மதி அரிசி நம்ம வந்து கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கொள்ளலாம். ஒரு பக்கம் கழுவிட்டு வச்சிடுங்க. இப்போ வந்து சிக்கன் தான் எடுத்துருக்கிறேன். சிக்கன் ரெண்டு கோழியாக வாங்கியிருக்கிறேன். அதை கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இதெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது முழுசாக கூட சேர்க்கலாம். நம்ம வடிகட்டி எடுக்கணும், அதனால் நம்ம கொர கொரப்பாக அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், பெரிய துண்டு இஞ்சி, ரெண்டு பூண்டு உரிச்சி சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் ஆறு ஏலக்காய், ஆறு கிராம்பு, ரெண்டு பட்டை, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி, ஒரு பத்து பச்சை மிளகாய் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுங்க. இதில் வந்து நம்ம மிளகாய் தூள் சேர்க்க மாட்டோம், அதனால் மிளகாய் சேர்க்குறோம். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அரைச்ச மசாலாலாம் நம்ம சேர்த்துக்கொள்ளலாம். சிக்கன் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி அளந்து ஊற்றிக்கோங்க. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ உப்பு சேர்த்தாச்சு. ட்ரை லெமன் சேர்க்கணும். ட்ரை லெமன் என்கிட்ட இல்லை, நான் வந்து ட்ரை பண்ணிவிட்டு சேர்த்துருக்குறேன். ஒரு லெமன் சேர்த்துருக்குறேன். இப்போ ரெண்டு வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கொள்ளலாம். சேர்த்து நல்லா வந்து ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். சிக்கன் வந்து நல்லா கரைஞ்சிரும். அதனால் வந்து நம்ம வந்து போட்டு ஒரே ஒரு கொதி வந்த பிறகு சிக்கனை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ சிக்கனை எடுத்துட்டோம் பாருங்கள். சிக்கனை தனியாக எடுத்துகிட்டு அதோட தண்ணி மட்டும் இருக்கும். இப்போ அந்த தண்ணி கூட நம்ம வந்து சிக்கன் கியூபு தான் சேர்க்குறேன். நான் ரெண்டு சிக்கன் கியூபு சேர்த்துருக்குறேன். இந்த சிக்கன் கியூபை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டத்தையும் சேர்த்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டோம். ஒரு கொதி வந்த பிறகு நம்ம வந்து வாஷ் பண்ணி வச்சுக்கிற அரிசியை சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ ஒரு கொதி வந்துடுச்சு பாருங்கள். நம்ம இப்போ அரிசியை சேர்த்துக்கொள்ளலாம். அரிசி சேர்த்தாச்சு. நம்ம அரிசி வந்து ஊற வச்சதுனால நம்மளுக்கு ஒரு கொதி வந்த பிறகு நம்ம அரிசி நல்லா வந்து வெந்து வந்துடும். அதனால் ரொம்ப நேரம் வேக வைக்க வேணாம். வந்து அப்புறம் சாதம் வந்து குழஞ்சி போயிடும். அவ்வளோதான். ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
மூடியை போட்டு கொதிக்க விட்டுருங்க. ஒரு தடவை நம்மளுக்கு இந்த மாதிரி வந்து நல்லா பெரண்ட மாதிரி டம் போடுற ஸ்டேஜ் வந்த பிறகு இப்போ வந்து நம்ம புதினா கொத்தமல்லி ஒரு கை கைப்பிடி அளவுக்கு நல்லா பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நான் பட்டர் சேர்க்குறேன். பட்டர் உங்கள்கிட்ட இல்லைனாக்கா நீங்கள் வந்து நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கோங்க. கடைசியாக நம்ம இதில் எண்ணெயும் சேர்க்கல, பட்டர் மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு டம் ஆகிடுச்சி. இப்போ கடைசியாக டம் போடும் போது இது இப்போ வந்து சாட்கோல் தான் நம்ம வைக்க போகிறோம். சாட்கோல் ஒரு கப்பில் வந்து சின்ன கப்பாக எடுத்துக்கோங்க. அதில் ஒரு துண்டு அளவுக்கு சாட்கோல் வச்சுட்டு அது கூட ஒரு நெய் சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நம்ம டம் போடுறோம். அப்போ தான் வந்து இது மந்தி பிரியாணி டேஸ்ட்டு கொடுக்கும். அதோட வாசனை நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் வந்து டம் போடுறதுக்கு இந்த மாதிரி மெத் மெத்தட் பண்ணுங்கள். இப்போ வந்து டம் போட்டு எடுத்தாச்சு பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டான மந்தி பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து சிக்கன் பொரியல் பண்ணியிருந்தேன், அப்புறம் மைனஸ் பண்ணியிருந்தேன். அப்புறம் புதினாவும் கொத்தமல்லியும் போட்டு நம்ம வந்து அது ஒரு சாஸ் பண்ணியிருந்தோம். அது இருக்குது பாருங்கள். எல்லாமே நம்ம வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். இது ஃபுல் வீடியோ போட்டேனாக்கா லாங் வீடியோவாக ஆகிடும். இது சைடிஷ்லாம் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் டேஸ்ட்டான மந்தி பிரியாணி சூப்பர் டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சி. இது ஒரு மணி நேரம் இருந்தால் கூட போதும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் டேஸ்ட்டாக செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனாக்கா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Please subscribe my channel. இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.